பிரம்மசக்தினி பிரம்மசக்தினி பிரம்மமுத்ரணி வடமுத்ரணி அம்மா ஓங்கார சக்தியானவளோ அம்மா உனக்கு ஆயிரம் எல்லைகள் தடைகளோ மந்திரங்களோ தந்திரங்களோ அவ ஏழு இடத்துக்கு இருந்தாலோ அம்மா ஓடோடி எனக்கு வருபவளே சங்கரி நாராயணி சர்வகலா பூரணி ஓங்கார சக்தியானவளே அம்மா சிவனுக்கு பாதியானாய் ஓங்கார சக்தியினி வனபத்திரகாளினி அம்மா சௌந்தரி சௌந்தரி சௌரோட பூரணி ஓங்கார சக்தினி அம்மா நாயகி ஓங்கார வதனி வருவஸ்கரணி ஓம் சர்வேஸ்வரணி மயானத்தில் கோவில் கொண்டு ஓங்கார ஆட்சி செய்பவளே அம்மா எல்லெடுத்த நேரத்திலே வெட்டி மரத்தலையிலே ஓங்கார சக்தியானவளே வேப்ப நிலையிலே உட்கார்ந்து படுத்திருப்பவளே அம்மா சங்கரி பூரணி ஓங்கார சக்தியான உன்னை எடுக்கிறது முன்னின்று எனக்கு ஓடோடி வந்து பிறண்டு ஓடோடி வாங்க அம்மா பராசக்திகளா காளி ஓம் சக்தியானவளே ஜெகத்தாரணி பராபரணி மகா கோவிந்தா போடுங்கடா. காளியே போற்றி. அடே பழக்கா நாடிய எண்ணங்கள் பிரகாரம் இந்த காளி இடத்துக்குள்ள நிறைய பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, தந்திரங்கள் அந்திரங்கள் இப்போதைக்கு நிறைய மனவிட்டு மன இடத்துக்குள்ள உடலானப்பட்ட பிரச்சனையும் துன்பங்களையும் நிறைய சந்திச்சுட்ட. இதை கொண்டு எனக்கு நல்ல வழியை உண்டாக்கி கொடுத்து என் உடலோடைய ரீதியாகப்பட்டது எனக்கு காப்பாத்தி கூடம்மான்னு கேட்டு வந்தது. என் இடத்துக்குள்ள சகல கலப்பையும் செய்து கொடுத்து இந்த அம்மா உன் உயிர் பிச்சை மறுபிச்சையை நான் உருவாக்கி கொடுத்துட்டேன்டி உனக்கு. சரியா? இந்த நாலு பிரகாரம் உனக்கு எந்த ஒரு குறையில்லாத அளவுக்கு இந்த அம்மா நான் காப்பாத்தி கொடுக்கறேன். சரியா?
சரி சாமி.
எதையும் பயப்படாத அளவுக்கு உனக்கு தந்திரங்கள் எதுவும் இந்த உனக்கு எதையும் தொடாது. சரியா? எப்படியாப்பட்ட ஏவல்களோ பிரச்சனைகளும் உன் இடத்துக்குள்ள வராது. இன்னும் மூணு நாளுக்குள்ள இந்த அம்மா மனப்பூர்வமாக நான் உனக்கு நல்லபடியாக குணமாக்கி கொடுக்கறேன். சரியா?
மாத்திரை சாப்பிட்றேன், அதுக்கு என்ன சாமி பண்ணுறது?
தைரியமாக செய்யலாம். நிறைய பயப்படுறடி மாவுளை இப்போ, புரியுதா?
ஆ.
இந்த உடைய மாத்திரையிலே இந்த அம்மா உனக்கு மருத்துவமா நான் இருக்கேன். சரியா?
ஆ.
பரிபூர்ணமா எதையிலும் தடையில்லாத அளவுக்கு இந்த காளி உனக்கு தடையின்றி நீக்கி கொடுத்து உன்னுடைய மறுபிச்ச வயிறு கொடுத்து உன் உடல்ல எந்த ஒரு தீங்கு இல்லாத அளவுக்கு இந்த அம்மா காளி உனக்கு உண்டாக்கி கொடுக்குறேன். இந்த கனியை உள்ளுக்கு சாப்பிட்டு, புரியுதா? எந்த ஒரு குறையில்லாத அளவுக்கு நான் காப்பாத்தி வழிநடத்தி கொடுக்குறேன்.
ம்.
ஒரு கனியாக்கப்பட்டது என் ஆலயத்தை சுத்தி வந்து சொருகணும். ஒரு கனியாக்கப்பட்டது உன் வீட்டு பூஜை வச்சு பூஜை பண்ணு, நான் பார்த்து வழிநடத்தி கொடுக்குறேன். இண்டாத்தி கொடுக்குறேன். எந்த ஒரு குறை இல்லாத அளவுக்கு நான் காப்பாத்தி கொடுக்குறேன். இருக்கிற இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாக்கி கொடுத்து இந்த அம்மா உனக்கு சத்திய வாக்கோட உருவாக்கி கொடுக்குறேன். சரியா? பாத்து. அடே பாலக்கா, நானே எண்ணங்கள் வந்தது எல்லாம் எதுல போனாலும் நிறைய பிரச்சனை எதிர்பட்ட என் மண்ணுக்குள்ள கால் வைக்கணும் போதே நிறைய தடைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், எதிர்பட்ட எண்ணங்கள், நிறைய வாழ்க்கையில நிறைய சந்தோஷம் கிடையாது.
எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் தடப்பட்டு நிக்குது. எதிர போனாலும் முன்னேற்றமாக வழி நடத்தி கொடுக்க முடியல. ஏற்கனவே வாழ்க்கை எனக்கு பலன் இல்லாத அளவுக்கு போச்சு அம்மா. இருக்கிற ஆட்கள் நிறைய சதி கூட்டங்கள், நிறைய வைப்பு மந்திர தந்திரங்கள்லாம் செய்திருக்கிறாங்க. போகாத இடமும் கிடையாது. நீயும் பார்த்த இடத்துல நிறைய போய் முட்டி மோதி பார்த்துட்டு எதையும் வழி உண்டாக்கி கொடுக்கல. ஏதோ காதால கேட்டு கண்ணால கேட்டு உங்க இடத்துக்குள்ள வந்து நான் விழுந்திருக்கேன், எனக்கு நல்லபடியா காட்டு கொடுத்து இந்த இடத்துக்குள்ள எனக்கு நல்லபடியா உண்டாக்கி கூடாதான் கேட்கிறேன். புரியுதா?
ஆமாம்மா.
இது நிறைய பிரச்சனைடி மாவளை உனக்கு, புரியுதா? சொல்லிக்க முடியாத துன்பங்கள், எதிர்பட்ட எண்ணங்கள் இப்போதைக்கு இருக்கிற இடத்துல சொந்த பந்தமே உனக்கு ஆகலடி.
ஆமாம்மா.
புரியுதா? உன்னை எப்படியான ஒரு கவிழிச்சு காத்து கொடுத்து வழிநடத்தி கொடுக்கணும். உடலாலப்பட்ட பிரச்சனை உருவாக்கிட்டாங்க. வாழ்க்கையும் இப்போதைக்கு ரெண்டு கட்டமா நிக்க வச்சுட்டாங்க.
ம்.
புரியுதா? வாழ்க்கையிலையும் பலன் இல்லாத அளவுக்கு நிறைய சோதனை சோதனை வேதனை துன்பங்கள் எல்லாம் இப்போதைக்கு நிறைய பிரச்சனையோட இது இது மாந்திரை கோளாறுல வச்சு பிரிச்சு விட்டாங்க. இந்த ஆடியை கொடுத்ததுல இந்த அம்மா இடத்துக்குள்ள காளியா இடத்துக்குள்ள வந்தா வாழ்க்கை உண்டாக்கி கொடுக்குறேன்னு தேடி வந்திருக்கா. புரியுதா?
ஆமாம்மா.
நிறைய இருக்கிற இடத்துல இது செய்வன பிரச்சனை கட்டுக்களை ஏற்கனவே போய் இரண்டு இடம் எடுத்து செய்தியா இல்லையா?
இல்லை வட்டம்.
ஆ, இரண்டு இடம் போய் வாக்கு கேட்டியா?
ஆ எடுத்தேன். ஆ கேட்டேம்மா.
அந்த இடத்துக்குள்ள மாந்திரிக பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆ சொன்னாங்க.
அதையும் தடை பண்ணி செய்தியா?
ம் இல்லை, எங்கிட்ட எடுக்க முடியல, செலவு பண்ணி எங்க செலவு பண்ணி எடுக்க முடியல அதை.
நிறைய தடை போட்டு வைக்கிறாங்கடி. புரியுதா?
ஆமாம்மா.
முன்னேற்றமாக வழிநடத்தி கொடுக்க முடியல. இந்த அம்மா உனக்கு நான் காப்பாத்தி வழிநடத்தி கொடுக்குறேன், தடையை உடைச்சு கொடுக்குறேன். சரியா?
சரிம்மா.
எதையும் பயப்படாத, தடையை நீக்கி கொடுக்குறேன். சரியா? இது மாதிரி பிரச்சனை சுத்தம் செய்துட்டு ஏன் சன்னிதானத்துக்குள்ள வரும்போது முழுமையான உற்பத்தி கொடுக்குறோம்.
ம். ம்.
ஒரு கனியாகப்பட்டது வீட்டு பூச்சாட்டில் போய் ஒரு கனியாகப்பட்டது வீட்டு வாசலை கட்டு, ஒரு கனியாகப்பட்டது என்னுடைய சூலத்தில் சொருகணும்.
என் பொண்ணுக்கு சரிம்மா.
சரியா?
ம். என் பொண்ணுக்கு வாழ்க்கை வேணும், அவளுக்கு நீண்ட ஆயுள் வேணும். எனக்கு அக்கா பொண்ணை பொண்ணாக பாவிச்சு வளர்த்துட்டேன். அவளுக்கு எந்த பாதுகா பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிற அவளுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு கொடுக்கணும், நீண்ட ஆயுளை கொடுக்கணும், நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்.
தடையில்லாத அளவுக்கு இந்த அம்மா உனக்கு வாழ்க்கையில உருவாக்கி கொடுக்கறேன். சரியா?
என் பொண்ணுக்கு பாதுகாப்பு,
உன்னுடைய போக்கு பிரச்சனையும் உன்னுடைய போட்டப்பட்ட பிரச்சனையும் அதை தீர்க்கிறதுக்கு வழி தான் தேடி கொடுக்கறேன்.
என் பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணுமா?
சரியா? நான் உண்டாக்கி இந்த அம்மாவை நினைச்சு நீ என்னன்னைக்கு வழிபாடு பண்றியோ அன்னைக்கெல்லாம் நான் கூட உனக்கு பக்க துணியை கழ உண்டாக்கி கொடுக்கறேன்.
ம். ம். அவங்க அப்பா சேருவார் அவர் கூட, அந்த பொண்ணு கூட, அந்த குழந்தையோட அப்பா சேருவார் அந்த குழந்தை கூட பிரிஞ்சிருக்காங்க குழந்தையோட.
சரியா? ம் இப்ப தடை தாண்டி அது ஒற்றுமை சேர்றதுக்காகப்பட்டது விதி பயணங்கள் கிடையாது.
ம். ம்.
தனிப்பட்ட மரமாக தான் இருக்கணும். அது போலதான் இப்போதைக்கு ஓடின்னு இருக்கு. வாழ்க்கைக்கு ஒத்தாசமாகப்பட்டது இந்த அம்மா நான் முடிச்சு கொடுத்து வழிநடத்தி கொடுத்து உண்டாக்கி கொடுக்குற தடையின்றி
நான் என் வாழ்க்கையை பா என் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டு அவங்க தனி மரமா நிற்கிறாங்களே, என்னால் முடியல.
நான் தான் சொல்லிட்டேனே, இருக்கிற தல்லா உனக்கு போக்காத போக்குல நிறைய பிரச்சனை துன்பத்தோடு இருந்து பிரிச்சு வச்சாங்க.
ம். ம். ம்.
இது நீயா பிரிச்சுக்கல, ஏற்கனவே உனக்கு ஆட்கள் செய்து வச்சு பிரிச்சு விட்டாங்க.
ம்.
அதை கொண்டு நான் இப்போதைக்கு எதை பண்றதுன்னு கேட்கறேன். புரியுதா? என் ஆலயத்தை ஒரு ஐந்து முறை சுத்திட்டு என் கனியை எடுத்து என் சூளத்தில் சொருகிட்டு வாடா போடா.
ஆமாம். ம். ம்.
கூடையில விட நாடி எண்ணங்கள் வந்ததெல்லாம் திருமண தடைக்காக வந்திருக்கேடா.
ம்.
வேகமாக சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே மூணு இடம் போய் பார்த்து தடப்பட்டு நின்னு போச்சா?
ஆமாம்.
கைக்கு கூடினது வாய்க்கு எட்டல.
ஆமாம். ஆமாம்.
இன்னைக்கு முன்னுக்கு முன்னுக்குமா போகுது, எல்லாம் பிடிச்சு எல்லாம் வழி நடத்துக்குன்னு பார்த்தா ஏதோ கலகங்கள் ஓடுதுறாங்க.
ம்.
எப்படி கலகம், பிரச்சனைகள், துன்பங்கள் எதிர்பட்டது எனக்கு சரியில்லை, இது நிப்பாட்டணுன்ற போல இது நீ மன மேல உட்காந்தா கூட தடப்பட்டு நிக்கும்டா இது.
கலகம். ம்.
புரியுதா?
ம்.
தடையாகப்பட்டது இருக்குன்னா என்ன காரணம் ஏதம்மா அப்படின்னு கேட்கிற நிறைய உனக்கு பிரச்சனை பின்னாடிக்கிறாங்க.
ம்.
ஒண்ணு புரியுதா? இரண்டாவது பிரச்சனை என்னன்னா உனக்கு கால சர்வதோஷத்தால பிரச்சனை, மாங்கல்யப்பட்ட தோஷம்னு சொல்லுவான்.
சரி. சரி.
மாங்கல்யம் கை கூடி கொடுக்கல, அதால தடப்பட்டு நிக்குது. எதிராளியோட பிரச்சனை இவனை எப்படின்னு கவுக்குடுன்ற மாரி பாக்குறாங்கடா.
ஆ.
ஏற்கனவே நிறைய ஆடாத ஆட்டம்லாம் ஆடிட்டேன்.
ம். ஆமாம்.
ஆ அதால வந்த வினையால இன்னைக்கு வந்தது பிரச்சனை உனக்கு.
ஆமாம்.
புரியுதா?
ம்.
எல்லாம் நல்லவன் நினைச்சா அன்னைக்கு நீ செய்த உடைய ஆட்களுக்கு இன்னைக்கு உனக்கு வினையை விதிக்கிறாங்க.
ம்.
புரியுதா?
ம்.
தேவையில்லாத பிரச்சனைகளும் பண்புகள் பழி பாதகங்கள், ஆனா சில தப்புகள் உங்ககிட்டயும் இருக்குது.
இருக்குது.
அதை கொண்டு அது வெளியில காமிச்சு பல மடங்கு கூட செய்தாங்க, தடப்பட்டு நிற்கிது. இப்ப கல்யாணம் வாழ்க்கை எப்படி அம்மா இன்னைக்கு திருந்து ஒரு நிலையோடு இருந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும்ன்ற மாரி கேட்க வந்திருக்கேன்.
ஆமாம். ஆமாம்.
எத்தனை இடம் போனாலும் ஏன் அம்மா எனக்கு தடப்படுது, இது எனக்கு வழி நடத்தி கொடுக்குதுன்னு கேட்கறேன். புரியுதா?
ஆ ஆ.
நீ போய் மாங்கல்யம் முடிக்காத அளவுக்கு கட்டு கட்டி வச்சுட்டாங்க. ஒண்ணு இருக்கிற இடத்துல உனக்கு மாங்கல்யப்பட்டது எல்லாம் கைக்கூடி முடிகிற நேரத்துல நின்று போயிடுது.
சரிம்மா. சரி. ஆ.
புரியுதா?
ஆ.
ஆமாம்,
இந்த கட்டுகளை உடைச்சு வழி நடத்தி கொடுத்து இந்த அம்மா உனக்கு உண்டாக்கின பிறகு என்னைய மூணு மாசத்துக்குள்ள நான் மாங்கல்யம் முடிச்சு கொடுத்தா என்னடா கொடுக்குற?
ம்.
நீ என்ன கேட்குறியோ தரேன் சாமி.
எ என்னால் முடிஞ்சது செய்கிறேம்மா. என் என்னுடைய தகுதிக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்கிறேன்.
நல்லபடியாக இந்த கார்த்திகை மாசத்துக்குள்ள நான் மனம் முடிச்சு கொடுக்குறேன்.
சரி சரிம்மா.
சரியா? நல்லபடியா உண்டாக்கி கொடுத்த பிறகு எனக்கு அன்னதானம் இட்டு
ம். சரிம்மா, கண்டிப்பாக.
எனக்கு செய்யணும்.
சரிம்மா.
அன்று பூஜையில என் மன குளிர வைக்கணும்.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா. சரிம்மா.
இந்த அம்மா உனக்கு தடையில்லாத அளவுக்கு நான் வழி நடத்தி கொடுக்குறேன்டா.
சரி.
சரியா? எந்த ஒரு பயப்படாத இருக்கிற இடத்துல மங்களத்தை முடிச்சு கூட இருக்கிற தடையை உடை. புரியுதா? அந்த பிரகாரம் எண்ணி இந்த கார்த்திகை மாசத்துக்குள்ள நான் தேடி பிடிச்சி கொடுக்குறேன்டா.
சரிம்மா. ம்.
புரியுதா?
சரி.
ஒரு கனி வீட்டு பூஜை அறையிலவே ஒரு கனி வீட்டு வாசல்ல கட்டு, ஒரு கனி என் சூழத்தில் சொல்லுவோம். சரியா?
சரிம்மா.
மாங்கல்யத்தை தடையில்லாம கொடுக்குறோம்.
அப்பா அம்மா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்கா?
போ தைரியமா. எந்த ஒரு குறையில செய்வன வைப்பு மந்திரங்கள் எதுவும் கிடையாது. புரியுதா? அது எல்லாமே உன் பின் பாதங்கள் தான் இருக்கு இப்போ. புரியுதா?
சரிம்மா.
இதை வழிநடத்தி கொடுத்தா அந்த பௌர்ணமி நாளிலே அதை முடிச்சு வைக்கும் பொழுது எண்ணி மூணாவது பௌர்ணமியும் நீ வாழ்க்கை முடிச்சு கொடுக்கணும்.
ம்.
போ தைரியமா.
சரி.
எழுந்துரு. இந்தாங்க
கோவிந்தா.
இந்த இந்தாங்க இந்தாங்க. கோழி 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 பணம் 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 கையில் கொடு.
கூட கையில் வந்துடு.
உட்காரு.
நாடு எண்ணங்கள் குடும்பத்து தொழிலுக்காக வந்திருக்கடா. சரியா?
ம்.
தொழில்பட்ட பிரச்சனை நல்லபடியா ஓடணுமா, வழிநடத்தி கொடுக்கணுமா, இருக்கிற இடத்துல தடையில்லாத அளவுக்கு வழிநடத்தி கொடுமான்னு கேட்கிற மனதில் குழப்பத்தில் தான் இருக்க. புரியுதா? ரெண்ட கட்டமான குழப்பத்துல இருந்து எனக்கு தீர்த்து வச்சு கொடுக்கணும்னு கேட்கிற. புரியுதா?
ம்.
அதையும் இந்த காலி நான் உனக்கு அறிஞ்சிட்டேன், நல்லபடியா வழிநடத்தி இந்த பௌர்ணமி நாள்ல உனக்கு நினைச்ச காரியங்கள் வெற்றிகரமா உண்டாக்கி கொடுக்குறேன். எண்ணிய ஐந்து பௌர்ணமி நாள்ல என்னுடைய இடத்துக்குள்ள, சரியா, பூசணிக்கால விளக்கு போட்டு எனக்கு மிளகாவால அர்ச்சனை செய்து வந்தாலும் நீ நினைச்ச கோரிக்கை வெற்றிகரமா இந்த அம்மா நான் முடிச்சு கொடுக்குறேன்.
சரி.
தடையில்லாத அளவுக்கு வழிநடத்தி கொடுக்குறேன். எந்த ஒரு பயம் இல்லாத அளவுக்கு நான் தடையின்றி நீக்கி கொடுக்குறேன்டா.
சரி சரி.
சரியா? வைப்பு சூனிய மந்திரங்கள் தந்திரங்கள் எதுவும் கட்டுகள் கிடையாது. இருக்கிற இடத்துல தடையின்றி நீக்கி கொடுக்குறேன்டா, பயப்படாது. புரியுதா? இந்த பௌர்ணமி நாள்ல இருபத்தி ஏழு எலுமிச்சத்தால, புரியுதா, துர்கா தேவிக்கு விளக்கு போட்டுவா, நம்ம வார்த்தை முடிச்சு கொடுக்குற போ தைரியமா.
சரி சரி.
கோவிந்தா.
ம்.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
முதல்ல எனக்கு சுயநலவே இல்லாமல் இருந்துச்சு. மாத்திரை சாப்பிட்டுன்னு வந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரெண்டு மூணு இடம் போய் வந்தேன், ஒன்றும் சரியாகல. இங்கே வந்த பிறகு உடம்பு வலி மட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அது பக்தர்கள் இங்கே நிறைய வராங்க. அது கேட்டுக்கின்னு இங்கே வந்தேன். இப்போ கொஞ்சம் உடம்பு மாதிரியாக தான் இருக்குது.
என்ன பிரச்சனைக்கா இருந்தது?
தூக்கம் வராமல் இருந்துச்சு. அப்புறம் சுயநலவே இல்லாமல் பைத்தியம் மாதிரி திரியிற மாதிரி இருந்துச்சு. ஞாபகமே இல்லை. இப்போ கொஞ்சம் மாதிரியாக இருக்குது. தூக்கம் வராத பிரச்சனை, உடம்பு வலி, கை கால் வசதி, தூ வேலை செய்ய முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சு எனக்கு. இப்போ இல்லாமல் இருக்குது. அது சாமியால் தான். அதனால் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் நீங்களும் வந்து பாருங்கள்.